உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி கழிவுநீர் தேங்கியுள்ளதால் பக்தர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்க நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் நாகேந்திரன். வணக்கம் நாகேந்திரன். கோவிலை சுற்றி கழிவுநீர் தேங்கியுள்ளதால் பக்தர்கள் என்னென்ன சிரமங்களை சந்தித்து வருகின்றனர்? கழிவுநீரை அகற்ற அதிகாரிகள் என்னென்ன நடவடிக்கை எடுத்துள்ளனர்? விரிவான விவரங்களை பதிவு செய்ய நாகேந்திரன்.
வணக்கம் திவ்யா. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் சுற்றி இருக்கக்கூடிய அந்த சித்திரை வீதிகள், அதே போன்று இந்த வடக்கு வெளி வீதி உள்ளிட்ட இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் வடக்கு ஆவணி வீதி உள்ளிட்ட இந்த பகுதியில் வந்து கழிவுநீர் என்பது பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வந்து இந்த சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து தொற்றுநோய் பரவும் அபாயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நான் நிற்கக்கூடிய இந்த தொகுதி வந்து மதுரை மத்திய தொகுதிக்கு உட்பட்டது. தகவல் தொழில்நுட்பத்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் சொந்த தொகுதியாக இந்த தொகுதி இருந்து வருகிறது. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஃபுல்லாமே அந்த கழிவுநீர் வெளியேறுவதன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் பக்தர்களும் இந்த பகுதியை கடந்து செல்லக்கூடிய பக்தர்களும் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் நாள் ஒன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த உள்ளூரை சேர்ந்தவர்களும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்களும் நாள் ஒன்றுக்கு பக்தர்களாகவும் சுற்றுலா பயணிகளாகவும் அதிக அளவில் வந்து செல்லக்கூடிய இந்த பகுதியில் வந்து அந்த சாலைகளில் வந்து கழிவுநீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுவதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து செல்லக்கூடிய அனைவரும் வந்து மூக்கை பிடித்து கொண்டு முகம் சுளித்தவாறு செல்லக்கூடிய அந்த நிலை என்பது இருந்து வருகிறது. இந்த நிலையில் இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக மதுரையைச் சேர்ந்த வைகைராஜன் என்பவர் நம்மிடமே இருக்கிறாரு. அவரிடமே கேட்கலாம். இப்போ இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் ஃபுல்லாமே கழிவு நீர் தேங்கி இருக்கனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை நீங்கள் சந்திக்கிறீங்க? பல்வேறு நாடுகள் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் வந்து சுற்றுலா பயணிகள் பக்தர்கள்லாம் வர்றாங்க. அவங்க இதை எப்படி பார்க்குறாங்க? என்ன காரணம்? மதுரை மாநகராட்சியில் அந்த மேயர் இல்லாதது காரணமாக என்ன? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
உலகினுடைய தொன்மையான நகரம் மதுரை. இந்த மதுரையில் வந்து பிரசித்தி பெற்ற இந்த மீனாட்சி அம்மன் கோவில் வந்து இங்கே வாழக்கூடிய மக்களுக்கும் சரி, கிட்டத்தட்ட மதுரைக்கு வந்து ஒரு தினசரி ஒரு 19 நாட்டினர் வந்து இந்த மிகப்பெரிய சுற்றுலாத்தலமான மீனாட்சி அம்மன் கோவிலையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமலாய்க்கர் மகளையும் திருப்பரங்குன்றம் கோயிலையும் அழகர் கோயிலையும் பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்து வருகிறார்கள். அதை கடைசியாக பார்த்துவிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகையில் தான் வர வழியில் இன்றைக்கி அம்மன் சன்னதி என்று சொல்லக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்கக்கூடிய அந்த வடக்கு கோபுர வாசலிலே வந்து மிகப்பெரிய ஆறாக கழிவு நீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கழிவு நீர்னால வெளிநாட்டு பக்தர்கள் வருகிறார்கள், வெளிநாட்டினர் வருகிறார்கள். எல்லாருமே இந்த கழிவு நீரை மிதித்து மிதித்து தான் உள்ளே போகிறார். ஆனால் உள்ளுக்குள்ள மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் கூட இதுக்கான கை கழுவ கால் கழுவ என்றதுக்கு தண்ணீரே கிடையாது. அந்த அளவுக்கு அவ்வளோ பேருமே இந்த கழிவு நீரை மிதித்து கொண்டு தான் அவங்க எல்லாரும் போகிறாங்க. அதாவது இது நடவடிக்கை எடுக்க வேண்டிய மதுரை மாநகராட்சி என்ன செய்து கொண்டிருக்குதுன்னா, மதுரை மாநகராட்சி தூங்கி கொண்டு இருக்கிறது. 200 கோடி ஊழல் வந்து பெற்று நடத்திவிட்டு எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் மதுரை மாநகராட்சி தூங்கி கொண்டிருக்கின்றது. உலக பெரும் பெரும் மக்களெல்லாம் இங்கே வந்து கொண்டிருக்கிற இடத்துல வந்து கழிவு நீரை கூட கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அவல நிலையை தான் இந்த மக்கள் இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு அமைச்சர், ஒரு மத்திய ஒரு தகவல் தொழில்நுட்ப அமைச்சருடைய தொகுதி இது. அமைச்சர் உத்தரவிட்டுமே இந்த பகுதியில் வந்து எந்த விதமான வேலை நடக்கவில்லை என்று சொன்னால் மதுரை மாநகராட்சி கமிஷனர் இருக்கிறாரா? மதுரை மேயர் தான் இல்லை, துணை மேயர், பொறுப்பு மேயர் இருக்கிறாரு. யாருமே இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர் இருக்கிறாங்க, யாருமே இதை பற்றி கவலையே கிடையாது. எல்லாரும் இந்த பாருங்க, இன்னைக்கு கோயில் சீசன் துவங்கிருச்சு, பல்வேறு மக்கள் வந்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. காலையில் அதிகாலை மார்கழி மாதம் ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னமும் இந்த கழிவு நீர் மிக குறைந்த அளவில் கூட இவங்களால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறத வந்து மிகவும் வருந்துகிறோம். மோசமான மாநகராட்சி முடிவுக்கு வர வேண்டும் இந்த கழிவு நீரை கட்டுப்படுத்துவது.
இப்போ நீங்கள் ஆட்டோ ஓட்டுநராக இருக்கீங்க, இந்த பகுதியில் வந்து கழிவுநீர் தேங்கியிருக்காங்க, என்னென்ன மாதிரியான சுகாதார சீர்கேடுகளை சந்திக்கிறீங்க?
இந்த மாதிரி இங்கே ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கோம். இந்த கழிவு நீர்னால் வர பாதிப்பு என்னென்னா கொசு உற்பத்தி ஆகுது. அது போக வந்து அந்த நரைகள்ன்றது வெளியே வருது. அதை மிதிச்சிட்டு கூட பல கோடி மக்கள் வந்து உள்ளே நடந்து போகிறாங்க. அதனால் ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ரெண்டாவது வர வெளியூர்காரங்க கூட மூக்கை பிடிச்சிட்டு தான் வெளியே போகிறாங்க.
கண்டிப்பாக திவ்யா, இங்கு பேசக்கூடிய அந்த பக்தர்களும் சரி, மதுரையை சேர்ந்தவர்களும் பேசக்கூடிய நாமளே வந்து பார்த்திருந்தோம். இங்கு வரக்கூடிய பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் மூக்கை பிடித்து கொண்டு செல்லக்கூடிய நிலை இருப்பதாகவும், மதுரை மாநகராட்சி இங்கு இந்த பகுதியில் வந்து வெளியேறக்கூடிய அந்த கழிவு நீரை வந்து அந்த அடைப்பை, அந்த பாதாள சாக்கடை அடைப்புகளை சரி செய்து கழிவுநீர் வெளியேறாமல் தடுப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனதான் இங்கு இருக்கக்கூடியவர்களின் அனைவரின் குற்றச்சாட்டாகவும் வருகிறது. மேலும் இனிவரும் நாட்களிலாவது இந்த கழிவுநீர் வெளியேறாத வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து மதுரை மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநகராட்சிக்கும் கோரிக்கை முன்வைத்து உள்ளனர். திவ்யா.
களத்திலிருந்து முழுமையான விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி நாகேந்திரன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.